அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கம் வள்ளலார் சத்திய தர்மசாலை அருட்ஜோதி மணிமன்றம் நான்காம் ஆண்டு தைப்பூச திருநாள் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் தஞ்சாவூர் திரு அருட்ஜோதி ரங்கநாதன் ஐயா அவர்கள் கொடியேற்றத்துடன் தொடங்கி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதனை தான் நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். வாங்க தைப்பூச திருநாளை கண்டு மகிழலாம்.
பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாரும் ஒவ்வொரு பூ எடுத்து போடுங்க. வாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருப்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அரும் ஆதி கொடியே, ஜோதி வளம் கொடியே, எனையீன்ற ஆதி கொடியே, உலகத்தை ஆளும் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே,
சிவகாம நிமல கொடியே, அருளுவே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பொன்னங்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே என்னுறவாம் கூட்டுக்கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருள்கவே.
மாலைக்கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக்கொடியை ஒழித்தனக்கொரு சார்ந்து விளங்கும் தவக்கொடியே.
அடியேற்கு அருள்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
ஜோதி அரும் ஆதி கொடியே, ஜோதி வளம் கொடியே, எனை ஈன்ற ஆதி கொடியே, உலகத்தை ஆளும் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாம நிமல கொடியே, அருளுவே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பொன்னங்கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே என்னுறவாம் கூட்டுக்கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருள்கவே.
மாலைக்கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக்கொடியை ஒழித்தனக்கொரு சார்ந்து விளங்கும் தவக்கொடியே.
அடியேற்கு அருள்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பேர் அருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே கொடியே அடியேற்கு அருள்கவே.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும்
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அபயம், அருட்பெரும் ஜோதி அபயம், அருட்பெரும் ஜோதி அபயம். சபையென குலமென தான் அமைதி எமக்கே அபயமளித்ததோர் அருட்பெருஞ்சோதி அபயம். வந்திருக்கக்கூடிய அத்துணை பேரும் எல்லாம் அறிந்தவர்கள் யாரும் அல்லர். என் பெருமானே, தாங்களே அனைத்தும் அறிந்தவர்கள் ஆதலாலே இவ் அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு அருட்ஜோதி செலுத்தி அவர்களுக்கு சாகா அமுதம் தந்து அருளேற்றுமாறு உன்னிடம் பணிந்து உன்னிடம் ஒப்புவித்தேன். இங்கே இந்த சபைதனை நிறுவிய உத்தமர்களும் இங்கே வந்திருக்கக்கூடிய அடியவர்களும் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய உத்தமர்களும் எல்லா ஐயாவும் தாயார் தாயவர்களும் நிலைத்து நிலைப்பாங்கு அடையவும் அவர்கள் எண்ணியது எண்ணியவாறு அவர்களுக்கு இடேறியும் அவர்களுக்கு துன்பம் தொலைத்தருள் ஜோதியால் நிறைந்த இன்பம் தந்தருளி அவர்களுக்கு நல்ல அறிவு புகட்டி நல்ல கருணையும் தெளிவும் தந்து அவர்களுக்கு சிரத்தையோடு வாழ்வதற்கு அருள் கூர்ந்து எல்லாம் வல்ல சித்த இயற்கையாக அமைதல் வேண்டும். ராமலிங்கா, உன் மீது ஆணை, உன் மீது ஆணை, உன் மீது ஆணை. நான் அல்லேன், நான் அல்லேன், நான் அல்லேன் என் அருட்பெருஞ்சோதி அபயம் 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 பெருஞ்சோதி அபயம். நல்ல ஞான காருண்யம் செய்வதற்கு அவர்கள் மனம் உவந்ததனாலே இறைவன் உவந்தளித்த காரணத்தினாலும் எல்லாம் உவந்தே என் அருட்பெருஞ்சோதிக்கு அபயம். இப்போ நாமெல்லாம் இந்த தைப்பூசத்தை நின்று, எனவே இன்றும் தைப்பூசம்தான், நாளைக்கும் தைப்பூசம்தான். அது போன்று நீங்கள் எல்லோரும் இந்த இந்த சத்திய ஞான சபையில அமர்ந்தருளி ராமலிங்க பெருமான் இங்கே சபையில் நடுவிருந்து குழாவுகின்றார். இது சத்தியம். என அந்த மணிமண்டபத்தை பாருங்க, அது அப்படியே அந்த வடலூர் சத்திய ஞான சபை போன்றே கட்டியிருக்கிறார். அது அவருடைய எண்ணம். இந்த ஊர் மக்கள் கொடுத்து வச்சிருக்கு, இந்த வயலூர் மக்கள் கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு உங்களுக்கெல்லாம் வேலை இருக்கும், வீட்டுல எல்லா வேலைகளும் இருக்கும், எல்லா ஆற்றல்களும் இருக்கும். இருந்த போதிலும் அந்த நேரத்தை எல்லாம் சற்று ஒதுக்கி இந்த பெருஞ்சபைக்கு வந்து இந்த பேரின்பத்தை காண்பதற்கும் இந்த பெரிய அருளமுதத்தை உண்டு மகிழ்ந்து இன்புறுவதற்காக வந்துள்ளீர்கள். தங்கள் அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள். மரணமில்லா பெருவாழ்வு அத்தனை பேருக்கும் கிடைக்கும். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாம் எப்படி மரணமில்லா பெருவாழ்வை அடைவது என்று நினைத்து வருந்தி அழ வேண்டாம். நீங்கள் துன்பம் வரும் பொழுதுதான் இன்பம் வரும். நீங்க துன்புற்று இருப்பீங்க. அந்த துன்பம் வந்து சில நேரங்கள்லையோ என்று நீங்க சொல்லிட்டீங்கன்னா அந்த துன்பம் சத்தியமாய் மறையும். என வள்ளல் பெருமான் கருணையே வடிவாகி கருணை கடலாகி கருணை அலைகளாக மாறி பெருவழியாய் நிறைந்தவர், எங்கும் நிறைந்த பரம்பொருளானவர். அவர் வந்து மரணம் அடைந்து அவர்களை புதைச்சோ எரிச்சோ இருந்தா இவ்வளவு இன்பம் ஏற்படாதுங்க. மரணமில்லா பெருவாழ்வு பெற்று அவர்கள் வாழ்வதனாலே இவ்வளவு சீரும் சிறப்பும் இன்புகின்றது. ஒரு பாடல் ஒன்று எழுதியிருக்கிறார். என்னன்னா, அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மறுச்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசுன்ட்டார். அப்போ அருட்ஜோதி ஆயிட்டேன், நீ முரசறைஞ்சி சொல்லு, நீ பெரிய முரசு கொட்டி நான் அருட்ஜோதி ஆயிட்டேன்னு சொல்லு, எல்லோரிடமும் பறைசாற்று அப்படிங்கிறார். அப்புறம் இன்னொரு இடத்துல எழுதியிருக்கிறார், நோவாது நோன்பனை போல் நோற்றவரும் இந்த இதுல இருக்கு, இந்த பாடல் கூட இதுல கொண்டு வெளியே நிற்பவர்களை அதை நீ பூட்டை போட்டு பூட்டி விடு. ஏன்னா நான் உள்ள தாழ் போட்டுக்கிறேன்னு சொன்னா நம்பாத மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம இல்லாத நேரத்துல வெளியே திறந்துக்கிட்டு போயிட்டாரு அவரு, எங்கேயோ காட்டுலயே ஓட்டலையே எங்க இருக்கிறாருன்னு யாரு கண்டா அப்படிம்பாங்க. அப்படித்தானே சொல்லுவாங்க, அறியாமை. அப்போ அவர் அதை நினைச்சுதான் இவர்கள் இப்படி கூறிவிடுவார்கள் என்ற காரணத்தினாலே அவர் என்ன பண்ணினார், நான் போய் இந்த அறைக்குள்ள போயிடுறேன், நீங்க மெய்காவலர்கள் மெய்யன்பர்கள் சேர்ந்து ஒரு கூட்டம் வெளியில போட்டு புத்தரையே சொல்லிவிட்டார். ஏன்னா அந்த நீங்க படத்துல எல்லாம் பார்த்திருக்கலாம், அந்த என்ன படம் அது? நக்கீரர்லாம் பாடுவாங்களே, இருப்பாங்களே ஒரு படம் திருவிளையாடல பார்ப்பாங்க. அந்த விட மாட்டான் என்று ஊதூது சங்கே கனக சபையான் என்று ஊதூது சங்கே பொய்விடச் செய்தான் என்று ஊதூது சங்கே பூசை பழித்ததென்று ஊதூது சங்கே ஏக்கம் கெடுத்தான் என்று ஊதூது சங்கே யமசபையான் என்று ஊதூது சங்கே நான் அவன் நானேன் என்று ஊதூது சங்கே என்ன பண்ணான் என்று ஊதூது சங்கே என்னுள் அமர்ந்தான் என்று என்றார். அப்ப அருட்ஜோதி ஆனேன் என்று அரியப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரியப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரியப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரியப்பா முரசு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி ஐயா. ஆ, இவர் இந்த ஐயா இப்ப அவருக்கு வயசு என்னங்க மதிக்கலாம்? நீங்க எனக்காக சொல்ல வேண்டாம், வயசு என்ன மதிக்கலாம் சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. எழுபது வயசா? எழுபது வயசா? ஏன்னா எழுபது வயசாகுது, எழுபத்தஞ்சு வயசாகுதான் அதுக்கு. ஆனால் ஒரு அஞ்சு வயசு குறைச்சலா காட்டுதுங்களா? காரணம் என்ன? இது விடமாட்டேன்னு அங்க வந்ததுனால இதுக்கு இதுக்கு உடலெல்லாம் மாற்றம் ஏற்பட்டு அது இளைஞரை போன்று காட்சியளிக்குது. அமருங்க போய், இதுதான் சாட்சி. ஏன்னா இது இது வந்து நடுக்குற்ற கலவனாக வந்தது. இங்க வந்த பொழுது இங்க ரெண்டு மூணு வருஷமா வந்திருக்கிறாரு. இப்ப இன்னைக்கு இந்த தடவை பார்த்தா ரொம்ப இளமையாக வந்திருக்கிறார். அதற்கு காரணம் என்னன்னா, எந்த நேரமும் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை அவர் இடையறாது சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே அவருடைய அந்த உடல் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. இது இன்னும் பரிபூர்ணமாக்கிவிட்டால் அதற்கு சத்தியமாய் மரணம் வராது. அது போல வட காசு கொடுத்து வரவழைத்த சொற்பொழிவு அல்ல. அடியவன் காசு பணத்தை எல்லாம் தொட்டு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடம் இருபது வருடம் ஆகுது. அது ஆட்கொள்ளி, அதை அடியவன் தொடுவதில்லை.
அதனால இச்சை இச்சை இல்லாதவன் இட்ட மலம் நன்று. எனவே இந்த நீங்க எல்லோரும் உங்க நெத்தியில பூசி இருக்கக்கூடிய திருநீர் அல்லது பொட்டு, இத அப்படியே நீங்க உங்க, உங்க, உங்க முகத்தை கற்பனை பண்ணி உங்க, உங்க பொட்டை நீங்க ப-, அப்படி நினைச்சு பாருங்க பாப்போம் என்னமா இருக்குன்னு. நல்லா அறிவா சொல்றேன், தயவு செய்து நல்லா கவனமா கேளுங்க. போய் அந்த பொட்டை பாக்குது, பாக்குதா? பாக்குதா? சொல்லுங்க. நீ பாத்தியா பாப்பா? உங்களதான் உங்க பொட்டு மஞ்சள் பொட்டு வச்சிருக்கீங்கல்ல, அதை நீங்க பாருங்க பாப்போம். கண்ணாடி இல்ல, இல்ல மஞ்சள் பொட்டு தானே வச்சிருக்கீங்க, மஞ்சள் அது, அது உண்மைதானே? அப்ப அந்த, அந்த பொட்டை நீங்க பார்க்க, பார்ப்பதற்கு எப்படி ட்ரை பண்ணணும்? எப்படி ட்ரை பண்ணணும்? அந்த கண்களை மேலே கொண்டு வந்து அப்படி பண்ணும் பொழுது எதை குறிக்கும்? ஒரு உரு போடுறோம், அப்படிதானே? ஒரு உரு போடுவோம், ஒரு உரு, உரு செய்வோம். நம்ம பொட்டு இங்க இருக்கு, நம்ம பொட்டு இங்க இருக்கு, சிகப்பு பொட்டு வச்சிருக்கோம், மஞ்சள் பொட்டு வச்சிருக்கிறோம், பச்சை பொட்டு வச்சிருக்கிறோம், திருநீர் இட்டு இருக்கிறோம், சந்தனம் இட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதை பார்க்க முற்படுவோம். அது அந்த, அந்த அது வந்து ஒரு கற்பனை. உரு என்பது ஒரு கற்பனை. அந்த உரு போடுவது வட உரு வட திசைக்கே. இப்ப நீங்க தெற்கு நோக்கி உட்கார்ந்து உங்களுடைய பொட்டை பார்க்கும் பொழுது உங்களுடைய உரு எந்த பக்கம் போகுது? வடக்கு நோக்கி போகுது. புரியுதுங்களா? இது உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தா சொல்லுங்க, கட் பண்ணிடுறேன். இல்லாட்டி என்ன ஒருத்தர் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, சவுண்டே இல்லையே, ஏன்? ஆ, பெரியம்மாலாம் சொல்றாங்க, நீங்க எல்லாம் சொன்னா என்ன? ஆ, அது மாதிரி தான் எப்படி உங்களுடைய பொட்டை நீங்க பாக்குறீங்களோ, நெற்றியில் பூசியிருக்கக்கூடிய திருநீரை பார்க்க முற்படுகின்றீர்களோ, அதுதான் அதை அப்படியே நீங்க கற்பனை மூலமா அந்த பொட்டை பார்க்கிறேன் பொட்டை பார்க்கிறேன்னு கொண்டுட்டு வரும் பொழுது சத்தியமா ஒரு நாள் உங்க க-, பெருமானே உன்னை நம்பிட்டேன், கைவிடாத, அவர் நல்லபடியா வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லுங்க. சத்தியமா உங்களுக்கு வீடு வந்து சேரும். இது ராமலிங்கத்தின் மீது சத்தியம். அது மாதிரி ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் சொல்லிக் கொடுக்க விரும்பணும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் நீங்கள் அத்தனை பேரும் பெறணும். ஏனெனில் அடிவன் ஜெயங்கொண்டத்துக்கு பக்கத்துல வாரியங்காவல்னு ஒரு ஊரு, அங்கே ராமலிங்க சுவாமிகள் சபை, அருமையான சபை, அழகான சபை கட்டியிருக்காங்க. அவங்க கணவன் மனைவிகள்லாம் சேர்ந்து அவங்க செஞ்சிருக்காங்க. அது யாருக்கு பிள்ளை இல்லாம இருந்தது?
என்னோட மகளுக்கு.
மகளுக்கு.
என்னோட என்னோட மகளுக்கு வந்து எட்டு வருடம் திருமணமாகி குழந்தை இல்லை. அதுக்கப்புறம்
இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. அது சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க, சொல்லுங்கம்மா.
என்னோட ம-, என்னோட, என்னோட பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப தாமதமா கிடைச்சது. அது எட்டு வருடம் ஆகியும் குழந்தை இதாகல. அதுக்கப்புறம் எல்லா தெய்வத்தையும் வேண்டி பணிந்து ராமலிங்க சாமிகிட்ட அழுது தொழுது எல்லாருடைய ஆசீர்வாதம் எல்லாருடைய கருணையில குழந்தைங்க பிறந்தாங்க. இரண்டு ஆண் குழந்தைகள். அதுக்கப்புறம் வந்து நான் அப்புறம் இந்த மாதிரி இங்க சபை ஆரம்பிச்சதும் ஐயா இந்த விழாவுக்கு வந்திருக்காங்க, எங்க சபைக்கு வாங்கன்னு சொல்லி நாங்க ஆசையா அழைச்சிட்டு போனோம். அங்க வந்து ஐயா பார்த்தாரு. அஹ் அதுல சில என்னென்ன சில அன்னைக்கு நாங்க தெரியாம காலிஃப்ளவர் செஞ்சிருந்தோம். காலிஃப்ளவர் பண்ணக்கூடாதுன்னு ஐயா சொன்னாரு. அது நாங்க மாத்திக்கிட்டோம். அப்ப இருந்து நாங்க காலிஃப்ளவர் சபையில சமைக்கிறதே இல்லை. அப்புறம் ஐயா கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி அங்க வந்து வடலூர் மாதிரியே ஞான சபை, சிற்சபை, பொற்சபை, அஹ் எண்கோண சபை கட்டியிருக்கோம். அப்ப ஐயா அதெல்லாம் பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்னும் மேற்கொண்டு எல்லாம் செய்யுங்கன்னாங்க. அப்ப நான் ச- ஐயா கிட்ட வந்து கேட்டேன், ஐயா எனது எனது மகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணமாகி எட்டு வருடங்கள் ஆச்சு அப்படின்னு. அம்மா இரண்டு குழந்தைகள் உண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அது சொன்ன இடம் அந்த ஞான சபைக்குள்ள சொன்னார் ஐயா. அடுத்த வருடம் இரண்டு ஆண் குழந்தைகள்.
சத்தியம் தானே? என்ன நம்ப மாட்டேங்குது. சத்தியமா பொய்யா சொல்லுங்க.
இல்லை ஐயா, எல்லாருமே இல்ல இல்ல ஐயா, வள்ளலார் பக்தர்களால் மட்டும்தான் உள்ளே நுழைய முடியும்.
ஐயோ நம்பிக்கை இல்ல, உங்களுக்கு தெரியாது. அது சத்தியம் தானே? சத்தியம்னு சொல்லுங்க.
சத்தியம், இது சத்தியம், சத்தியம்.
நன்றி நன்றி நன்றி.
ஐயா ஒரு தகவல் மட்டும் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
ஐ- எல்லாருக்கும் தெரிவிக்கிறோம், நாளைக்கு வந்து கொடூர் வள்ளலார் சபையில தைப்பூச விழா இருக்கு. அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. உங்களை தாழ்மையோட கேட்கிறேன். நன்றி ஐயா.
அப்ப சொன்ன அன்னைக்கு தான் இடையில தனிப்பெரும் கருணை என்கிற மகா மந்திரத்தை அன்னைக்கு தான் அவர் வெளியிடுகின்றார். ஏன்னா அந்த கருணை வேண்டும். கருணை இருந்தால்தான் நீங்க நல்ல நிலையை அடைய முடியும். கருணை இருந்தால்தான் உங்களுக்கு அது சித்திக்கும். நீங்க நான் சைவமா இருக்கேன், ஒரு ஒரு மனிதர் சொல்றாரு, இது இந்த அம்மா சொல்றாங்க, நானும் சைவம் தான், நான் பலகாலமா எங்க குடும்பமே சாப்பிடாது, நாங்க வந்து சைவ வெள்ளாள குடும்பம், சும்மா சொன்னேன், சைவ வெள்ளாள குடும்பம், நான் வந்து எனக்கு எனக்கு வந்து எல்லாம் சித்திக்காதா அப்படின்னு கேட்கலாம். சித்திக்கும், ஓரளவே சித்திக்கும். அதே நேரத்துல அந்த சைவ குடும்பத்துல உள்ள அம்மா கருணை கூர்ந்து ஒரு எறும்பை செருப்புல மிதிச்சிடக்கூடாது, எந்த உயிர்களும் சாகக்கூடாது, ஒரு ஆம்புலன்ஸ் போகுதுன்னா அருட்பெருஞ்சோதி அபயம் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே, யாரே எண்ணினும் இறங்குகின்றாருக்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. அப்ப அந்த அம்மாவுக்கு சீர் கொடுத்துருவோம்.
இறைவன் அருட்பெருஞ்சோதி ராமலிங்கம் சீர் கொடுத்து எங்க வீட்டுல நெத்திலி கருவாடு வ-, வறுத்து வச்சிருக்குதே, நான் எப்படி விளக்கேற்றி வழிபடுவேன்? கவலைப்படாத, அது பாட்டுக்கு நிற்க. நீ ஒரு திண்ணையில போய் உட்கார்ந்து விளக்க வச்சு வழிபடு, அந்த கருவாடு உன் நாத்தத்துக்கு மூஞ்சிக்கு வராது. நாளைக்கு காணுங்க, எல்லோரும் ஜோதியை காணுங்க, நான் சொல்றதை கேளுங்க. நாளைக்கு நல்ல நாள், உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கட்டும். எவ்வளவு நாளைக்கு துன்பம் துன்பம்னு இருப்பீங்க, துன்பப்படாதீங்க. ஆறறிவு பெற்ற நாம துன்பப்படலாமா? ஆ? நாமளே தானே துன்பத்தை விளைவிச்சுக்கிறோம். துன்பப்பட வேண்டாம். நாளை காலையில ஒரு ஆறு மணிக்குள்ள விளக்கேற்றி வச்சு அந்த இன்பத்தை அடைங்க. சத்தியமா அந்த ஜோதியில உங்களுக்கு தெய்வம் காமிக்கும், நீங்க பார்த்து இன்புறலாம். இந்த அம்மா, அந்த அம்மாவுடைய சபைக்கு பேர் தான் என்னது? கொட்டூரா? கொடூர். அந்த கொடூருக்கு போயிருக்கேன். அது நான் வரமாட்டேன்ட்டேன், நான் வர முடியாது அப்படின்ட்டேன். அந்த நிக்குது பாருங்க ஒண்ணு வெள்ளை ஒயிட் அண்ட் ஒயிட், அது விடமாட்டேங்குது. ஒரு அன்பான மனிதர் வந்து ஒரு என்னிடம் ஒரு கட்டளை இடும் பொழுது அங்கு நான் அவருக்கு பயந்துருவேன். ஏன்னா ஏதோ முக்கியமான இதுக்காக கூப்பிடுது, என்ன பண்றது, எனக்கு எனக்கு ஊருக்கு போகணும். நிச்சயம் உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கும் என்பதை சொல்லி இந்த பேருரையை முடித்துக் கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அடியவன் சாக மாட்டேன். இது ராமலிங்கத்தை ஜோதி மீது ஆணை. பார்ப்பீங்க, அடியவன் ஜோதி ஆவரத்தை உலகமெல்லாம் தெரிந்து கொள்ளும். ஏன்னா எல்லோருக்கும் ராமலிங்க சுவாமி சொல்லிட்டு போயிட்டாரு, அதுக்கப்புறம் யாரு ஜோதியானா, அதுக்கப்புறம் யாரு ஜோதியானான்னு சொல்லி கேள்விதான் இருக்க தவிர யாரும் அதற்கு முன் வரவில்லை. அடியவன் முன் வந்தேன், முற்றினேன், முடிந்தேன், அருட்ஜோதி ஆனேன். நிச்சயம் உண்டு. எல்லோருக்கும் இருக்க அந்த காட்சி. பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்போ முன்ன அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு அதையே இனிக்குதுன்ட்டார் ஐயா. அது இனிச்சுதா இது இனிச்சுதா? காது கேட்க எது சந்தோஷமா இருக்கு? ரெண்டாவது. அப்ப இதுதான் அந்த ஆளானவன் லயிப்பது. நாம தான் ஆளு. இது பொம்பளையான ஆளு, இது ஆம்பளையான ஆளு. ஆள் இந்த ஆளான இந்த மனிதன் அந்த மகா மந்திரத்தை கேட்டு லைஃப் பேரின்பம் ஏற்படுகிறது. இப்ப எல்லாம் சேர்ந்து சொல்லிடுவோமா? சொல்லுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சொல்லுங்க. சரியா அப்படி வச்சிருங்க எல்லாரும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இங்கே சபை அடியவன் சென்னைக்கு போனா இந்த புள்ள வீட்டுல தான் சாப்பிடுவேன். இது சமைச்சு கொடுத்தா சாப்பிடுவேன், வேற எங்கேயும் தொடமாட்டேன். இப்ப இது சமைச்சு கொடுத்து சாப்பிடுறேன். இது என் தாயாருக்கு நிகரானது. ஏன் அதனால எனக்கு பட்டினியும் வராது. பட்டினினா நான் வாடி விழுந்ததும் இல்லை. எனக்கு அமுதம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிடுச்சு. அதனால அந்த துன்பம் எனக்கு வந்ததில்லை, வரவும் வராது. அதனால நீங்களெல்லாம் அது மாதிரி இன்பத்தை அடையணும் என்பது என்னுடைய பேராசை. வந்திருக்க பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனை ஆதல் நீர் பாதனே வாழ்க ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னார் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே.
எல்லாம் வல்லான் தனையே ஏத்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள்தாதா. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க உள்ளம் தலைக்க அருள்தாதா. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க இல்லம் தலைக்க அருள்தாதா. கொல்லாவர்தம் கவலையும் போக்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த சபையில் உள்ள அத்தனை பேரும் இன்புற்று வாழணும். இது உன் மீது ஆணை. அருட்பெருஞ்சோதி அவை. கும்பிட்டவங்க அடுத்தவங்களுக்கு என்ன சந்தோஷமா இருக்கும், வேற ஒன்று இல்லை. அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளி தேரும் சிகரத்தில் ஏற்றி. சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளி தேரும் சிகரத்தில் ஏற்றி. சிவமாக்கி கொண்டது பாரி, சிவமாக்கி கொண்டது பாரி. திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி சிவமாக்கி கொண்டது பாரி. திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி ஜோதியுள்.